தம்பி பாபு, தம்பி.
ஆ இதோ வரேன்க்கா. வாங்கக்கா. வாங்கக்கா, உட்காருங்கக்கா.
சரிப்பா.
இதான் வீடா? ஒரு ஏசியும் இல்லை, எதுவும் இல்லை. எப்படி தான் இங்கே இருக்கானோ.
எப்படிக்கா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க?
ம், நானும் நல்லா இருக்கேன்க்கா.
ஒரு ஏசி கீசி வாங்கி மாட்டக்கூடாதாடா, இப்படி வெந்து போகுது.
எங்கக்கா நான் இருக்கிற கஷ்டத்தில் ஏசிலாம் எங்கக்கா வாங்குறது?
அதை சொல்லு, நீ இருக்கிற கஷ்டத்துல ஏசிலாம் எப்படி வாங்குவ? ம்.
சரிங்கக்கா, மறந்தே போயிட்டேன். கூல்ட்ரிங்க்ஸ் அது குடிங்கக்கா.
குடுடா எப்பா, அடிக்கிற வெயிலுக்கு ஜூஸ் எதுனா. அது சரி, என்னடா இது ஜூஸு?
இங்கெல்லாம் இப்படி தான்க்கா இருக்கும், சின்னதாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி குடிங்கக்கா.
இந்தா உன் ஜூஸு.
என்னக்கா இவ்வளோ தூரம் சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேனேக்கா.
வேற ஜோலி இருந்தா நானே சொல்லி அனுப்பியிருப்பேன். நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன்டா.
யாருக்கா? நம்ம அம்முக்கா?
ஆமா,
என்னக்கா சொல்லவே இல்லை திடீர்னு?
சொல்லியிருந்தா மட்டும் அக்கா பொண்ணுன்ட்டு 5 முட்டை 60 செஞ்சா இருக்க போற. அதான் சொல்லல. அவ love பண்ணா வீட்டுல சொன்னா, வீட்டுல சரி முடிவு பண்ணிட்டோம். மாப்பிள்ளை வீட்டுல உடனே கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அதான் கல்யாணத்தை சட்டுன்னு வச்சிட்டோம். சரி, அதான் நோட்டீஸ் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
மாமா வரலையாக்கா?
அவங்களுக்கு என்ன வேலை வெட்டி இல்லாமலேடா இருக்காங்க, 1008 வேலை இருக்கு. அதான் வர வேணாம்னு சொல்லிட்டேன். உங்களுக்கு தானே, அதான் நானே கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். கல்யாணத்துக்கு வந்துடுடா.
அதெல்லாம் வந்துடுவோம்க்கா, கண்டிப்பாக வருவோம்க்கா.
ம். இந்தாடா, கல்யாணத்துக்கு கண்டிப்பா வந்துரு.
இருங்கக்கா, சந்தியா வந்துட்டோம்.
ஆமா, வந்ததுல இருந்து ஆளே காணுமே, எங்க போயிட்டா அவ?
கோயிலுக்கு போயிருக்காக்கா, இப்போ வந்துருவா.
டேய், அவ கோயிலுக்கு போயிட்டு வர வரைக்கும் என்னால வெயிட் பண்ண முடியாதுடா. அதுவும் இல்லாம கல்யாணத்துக்கு அவளை கூட்டின்னு வந்துடாத.
ஏன்க்கா?
என்னது ஏன் வா? நான் பாத்திருக்க மாப்பிள்ள பணக்கார வீட்டு மாப்பிள்ளடா. அங்க வரவங்க எல்லாம் அவ்வளவு பெரிய ஆளுங்க. இவ வெறும் கைத்தோட வந்து நின்னா எனக்கு தான்டா அசிங்கம். ஒரு அவ கழுத்துல ஒரு குண்டுமணி தங்கம் கூட இல்ல. இங்க பாத்தியா, இந்த புடவை 3000 ரூபாய். இந்த ஜாக்கெட் எவ்வளவு இருக்கும்ன்ற, தைக்கிறதுக்கே 5000 ரூபாடா. அவ வெறும் காட்டன் சாரியை கட்டின்னு வந்து நின்னா என் குடும்பத்துக்கு அசிங்கம்டா அது. தயவு செஞ்சு கூட்டின்னு வராத, நீ மட்டும் வா.
தங்கம் இல்லைன்னு சொல்லிட்டு அவளை வர வேணான்னு சொல்லாதீங்கக்கா. எனக்கு என் பொண்டாட்டி தான் தங்கம். என் பொண்டாட்டி கூட தான் நான் என்றைக்குமே இருப்பேன். நீங்கள் சொல்கிற தங்கம்லாம் மறுநாளே அடகு கடைக்கு போயிடும். உங்கள் கூட இருக்க பணக்காரங்களாம் என்றைக்கா இருந்தாலும் போயிடுவாங்க. ஆனால் என் பொண்டாட்டி என்றைக்குமே என்னை விட்டு போக மாட்டாக்கா. எனக்கு என் பொண்டாட்டி தான் முக்கியம்.
டேய், அதுக்கு சொல்லடா, உனக்கு ஏதோ அசிங்கமாயிட போகுது, உன்னை எல்லாம் சொல்ற போறாங்கன்னு தான்டா சொல்றேன்.
அப்படி யாரும் சொன்னாலும் அவங்கள பற்றி நாங்கள் கவலைப்பட மாட்டோங்க்கா. நீங்கள் விட்டு கொடுக்காம இருக்கணும்க்கா. நீங்களே இப்படி விட்டு கொடுத்து பேசினா எப்படி? எனக்கு என் பொண்டாட்டி தான் முக்கியம். என் பொண்டாட்டியோட வந்தால் கல்யாணத்துக்கு நான் வருவேன், இல்லைன்னா கண்டிப்பாக வரமாட்டேன்க்கா.
டேய், என்னடா இப்படி சொல்ற? சரிடா, ஏதோ பண்ணு.
வாமா, இப்பதான் உன்னை பத்தி தம்பிக்கிட்ட பேசிட்டு இருந்தேன். எப்படி இருக்க, நல்லா இருக்கியா?
ம், நல்லா இருக்கேன்.
பொண்ணு கல்யாணம் வச்சிருக்கம்மா, அதான் பத்திரிக்கை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். நீயும் வந்துரு.
ம், வந்துடுறேன் அண்ணி.
சரிடா, ரெண்டு பேரும் வந்துருங்க. உன் இஷ்டம், நான் சொன்னது எதையும் மனசுல வச்சுக்க. வரேம்மா.
அழுவாதம்மா, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. ஏன் அழுவுற? என்னாச்சு?
அவங்க நம்மள அசிங்கப்படுத்தி பேசினது எல்லாம் நான் கேட்டுட்டு தாங்க இருந்தேன்.
அதெல்லாம் மனசுல வச்சுக்காதம்மா.
நம்ம கிட்ட பணம் இல்லைன்னு அவங்க எவ்வளவு கேவலமா பேசிட்டு போறாங்க.
என்னைக்காலும் நம்ம கிட்ட காசு பணம் இல்லாம இருக்கலாமா? ஆனா எதிர்காலத்துல கண்டிப்பா நம்ம நல்லா இருப்போம். எந்த வாயால உன்னை கேவலமா பேசுனாங்களோ அந்த வாயாலே உன்னை நல்லா பேசுவாங்க. அந்த ஒரு காலம் வரும். அதுக்காக நீ வெயிட் பண்ணு.
கல்யாணத்துக்கு நான் வரலங்க, நீங்க மட்டும் போயிட்டு வாங்க.
கல்யாணத்துக்கு கண்டிப்பா நம்ம போகலாம். நம்ம போய் செய்ய வேண்டிய முறை எல்லாமே கரெக்டாக செஞ்சு முடிப்போம். இல்லைன்னா நம்மள திருப்பி அதே மாதிரி தான் கேவலமா பேசுவாங்க. நம்ம முறையை நம்ம செஞ்சுட்டு வந்துடுவோம். உனக்கு நான் இருக்கேன். அவங்க யாருன்னா என்ன சொன்னாங்கன்னா நான் பார்த்துக்கிறேன். நீ வா செல்லம், நான் பார்த்துக்கிறேன். நீ அழுவாத.